கவிதை வரிகள். தலைப்பு எட்டுத்திக்கும் பற. அகிலம் போற்ற அவனியிலே பறந்திடு. எட்டு திக்கும் சென்று எண்ணியதை நிலைத்திடு. எட்டாத சிகரமானாலும் எழுந்து முயற்சித்திடு. ஏற்றம் பெற ஏணி போல் உயர்ந்திடு. முயற்சியை லட்சியம் முடியும் வரை தொடர்ந்திடு. வெற்றி அடையும் வரை விவேகத்தை கையில் எடு. செல்லும் பாதையின் தடைகளை தாண்டிடு. தாண்ட முடியாத தடைக்கற்களை தடயமாக மாற்றிடு. எதிரியின் சூழ்ச்சியை எழுச்சியாய் உடைத்திடு. அவமானச் சொற்களை உளி எனும் ஆயுதத்தால் செதுக்கிடு. வெற்றி கிடைக்கும் வரை வேட்கையாய் இருந்திடு. பள்ளம் மேடு பாராமல் பாய்ந்திடு. உயர உயர பறக்க நீ உரிமையை கையில் எடு. எக்காரணத்திலும் பிறரை ஏளனப் பேச்சால் தாழ்த்துவதை கைவிடு. உன் வெற்றிக்கு உன்னில் இருக்கும் திறமையை வெளியில் இடு. எட்டு திக்கும் உன் வெற்றியை எட்டாத உயரத்தில் பறக்கவிடு. நன்றி.